கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த மாதத்துக்கென்று கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் எண்ணாகமம் 11:23. அதற்கு கர்த்தர் மோசேயை நோக்கி, கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ? என் வார்த்தையின்படி நடக்குமோ நடவாதோ என்று நீ இப்பொழுது காண்பாய் என்றார். தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் தேவைகள் எழும்பும்போது அல்லது இக்கட்டான சூழ்நிலைகளை சந்திக்கும்போது தங்களுடைய தைரியத்தை, திட நம்பிக்கையை இழந்து போகிறார்கள். வாழ்க்கையில் எல்லாம் சரியாக செல்லும்போது தேவனை துதித்து ஸ்தோத்தரிக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய விசுவாசத்தை சோதிக்கும்படி கர்த்தர் ஒரு சூழ்நிலையை அனுமதிக்கும் போது தடுமாறி விடுகிறார்கள். வருடம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் ஏராளமான வாக்குத்தத்தங்களை கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்திருந்தாலும் தேவனுடைய வாக்குத்தத்தங்களையும் தேவனையும் நோக்கி பார்க்காமல் தாங்கள் கடந்து செல்லும் சூழ்நிலைகளையே நோக்கி பார்க்கிறார்கள். தேவ மனிதனாகிய மோசேயும் கூட இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையின் வழியாக கடந்து செல்ல நேரிட்டது. கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாருக்கும் ஒரு நாள், 2 நாள், 5 நாள், 10 நாள், 20 நாள் மட்டுமல்லாமல் ஒரு மாதம் முழுவதும் இறைச்சி கொடுக்க போவதாக சொன்னவுடனே கர்த்தருடைய வார்த்தையை மோசே சந்தேகப்பட்டான். அவன் சொல்லுகிறான், தன்னோடு இருக்கிற காலாட்கள் மாத்திரம் 6 லட்சம் பேர், எப்படி அவர்களுக்கு இறைச்சியை கொடுக்க முடியும் என்று சொல்லி ஆச்சரியப்பட்டு கொண்டிருந்தான். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த மாதத்திலே ஆண்டவர் உங்களுக்கு நேராக ஒரு வார்த்தை அனுப்புகிறார். கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ? எல்லா சூழ்நிலைகளிலும் நீங்கள் அவரை விசுவாசிக்க வேண்டும். இந்த மாதம் அப்படி சம்பவிப்பதற்கு ஒரு சாத்தியக்கூறே இல்லை என்று நீங்கள் சொல்லலாம். ஆனாலும் உங்களுக்கு இன்றைக்கு கொடுத்த ஆண்டவருடைய வார்த்தையை சார்ந்து கொள்ளுங்கள். ஆண்டவருடைய வார்த்தையை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். தேவன் உங்களுக்கு இந்த மாதத்திற்கென்று கொடுத்த இந்த வாக்குத்தத்தம் நிச்சயமாய் நிறைவேறும். அதை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது என்று நீங்கள் விசுவாசிக்கும் போது விசுவாசிக்கிற உங்களுக்கு எல்லாம் கூடும். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, 8 மாதங்கள் ஆண்டவரே நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்தினீரப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த புதிய மாதத்தை காணும்படியான பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்தீரே தகப்பனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காக உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்களுக்கு அற்புதங்களை செய்வதற்கு உம்முடைய கை குறுகி போகவில்லை தகப்பனே. எங்களுக்கு நன்மையானவைகளை செய்வதற்கு உம்முடைய கரங்கள் குறுகி போகவில்லை அப்பா, உம்மை துதிக்கிறோம். உம்முடைய வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவதற்கு உம்முடைய கரம் குறுகி போகவில்லை.
ஆண்டவரே, இந்த மாதத்தில் யார் யார் இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையிலே தகப்பனே, ஆண்டவரே, பலவிதமான ஏராளமான நன்மைகளை என் ஆண்டவர் செய்ய நீர் வல்லவராக இருக்கிறீர். ஆண்டவரே, உம்முடைய கரம் குறுகி போகவில்லை, உம்முடைய வார்த்தையின்படி நடக்கும் என்பதை நாங்கள் காணும்படி கர்த்தர் கிரியை செய்ய போகிறதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அற்புதம் நடக்கட்டும், ஆச்சரியமான காரியங்கள் நடக்கட்டும் அப்பா. சூழ்நிலைகளை பார்க்காதபடி இந்த மாதத்திலே நீர் கொடுத்த வாக்குத்தத்தங்களையே பார்த்து முன்னேறி செல்ல ஒவ்வொருவருக்கும் கிருபை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.